அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக OPS இடம் சென்று பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும். செங்கோட்டையனை நாங்கள் நம்பவில்லை, OPS தரப்பு நிர்வாகி. தவெகவோடு இதுவரையிலும் யாரும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு செல்லவில்லை என்ற ஒரு தொடர் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகிறது. விசிகாவோடு ஆரம்பத்தில் பேச்சுவார்த்தையை நடத்தினார்கள். ஆனால் அவர்களும் திமுக கூட்டணி என்பதை அறிவித்து விட்டார்கள். மேலும் விசிகாவில் இருந்த ஆதவ் அர்ஜுனா தவெக பக்கம் செல்கிறார் என்று தெரிந்தவுடன் அவர் கட்சியிலிருந்தே நீக்கப்பட்டு விட்டார். இதே ஒன்று காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான பிரவீன் சக்கரவர்த்தி விஜயோடு சந்தித்து ஆலோசனை நடத்தினார். ஆனால் காங்கிரஸ் கட்சியின் தலைமை டெல்லிக்கு அழைத்து எம்பி எம்எல்ஏக்களினுடைய ஆலோசனை கூட்டத்தில் திமுகவோடு தான் கூட்டணி என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறி அனுப்பிவிட்டது. இப்படி வரக்கூடிய ஒரு சில கட்சிகள் தொடர்ந்து திமுக அதிமுக கூட்டணிக்கு செல்லுகிறதை தவிர விஜயோடு வரவில்லை. OPS டிடிவி தினகரனும் இதே போன்றுதான் தவெகவோடு தான் கூட்டணி என அறிவித்தார்கள். ஆனால் டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணிக்கு சென்று விட்டார். மேலும் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக எதிர்த்து வந்த அவர் நேற்று எங்களுக்குள் இருந்தது பங்காளி சண்டை, சகோதரர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதுதான் எங்களது ஒரே இலக்கு என திடீர் பல்டி அடித்தார். இப்படி தொடர்ச்சியாக விஜயோடு கூட்டணிக்கு வருகிறோம் வருகிறோம் என்று சொல்வதும் வெளியேறுவதுமாக இருந்து வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் OPS மட்டும் தற்ப OPS மட்டும் தற்பொழுது தனித்து விடப்பட்டிருப்பது போன்று கூறப்படுகிறது. காரணம், OPS அணியில் இருந்த பல தலைவர்கள் தொடர்ச்சியாக அவரை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இறுதியாக மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம் போன்றவர்களும் திமுகவில் இணைந்து விட்டார்கள். குன்னம் ராஜேந்திரன் அரசியலிலிருந்தே விலகுகிறேன் என அறிவித்து விட்டார். வெல்லமண்டி நடராஜன், ஐயப்பன், தர்மர் போன்றவர்கள் என தர்மர் போன்ற ஒரு சிலர் மட்டுமே தற்பொழுது OPS அணியில் இருந்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் OPS அணியினுடைய ஆதரவாளர் ஒருவர் பேசும்பொழுது, OPS அணியின் முக்கிய தலைவர் பேசும்பொழுது, நாங்கள் தவெகவோடு கூட்டணி என்பதை ஏற்கனவே அறிவித்து விட்டோம். எங்கள் கட்சியினுடைய தலைவரான திரு OPS அவர்கள் எங்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளினுடைய ஆலோசனை கூட்டத்தில் தவெகவோடு கூட்டணி அமைக்க வேண்டுமா அல்லது திமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டுமா என கருத்து கருத்து கருத்துக்களை கேட்டார். அப்பொழுது தொண்ணூறு சதவீத நிர்வாகிகள் தவெகவோடு தான் கூட்டணி என்பதை அறிவித்து விட்டார்கள். இந்த செய்தி விஜய்க்கு எட்டியிருக்கும். அப்படி இருந்தும் கூட ஏன் ஏன் எங்களோடு அவர் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை? OPS அவர்கள் தமிழகத்தில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், சீனியர், முக்கிய தலைவர். அப்படி இருக்கும் பொழுது தவெக தலைவர் தானே எங்களோடு வந்து பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும். மேலும் தவெக ஒரு பெரிய கட்சி, எங்களுக்கு மக்கள் அலை மக்கள் ஆதரவு இல்லை என ஒரு சிலர் கூறுகிறார்கள். அது எல்லாம் இல்லை, அதிமுக தொண்டர்கள் எங்களோடு தான் இருக்கிறார்கள். தலைவர்கள் வேண்டுமென்றால் வேறு கட்சிக்கு சென்றிருக்கலாமே தவிர தொண்டர்கள் எங்களோடு தான் இருக்கிறார்கள். மேலும் ஒரு காலத்தில் ராமதாசோடு கூட்டணி வைக்க தைலாபுரம் தோட்டத்திற்கு செல்வி ஜெயலலிதாவே சென்றார். பெரிய கட்சியின் தலைவராக இருந்தாலும் கூட வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் அரை சதவீத வாக்கு வங்கி கொண்ட சிறிய கட்சிகளை கூட விடக்கூடாது. அது கடந்த கால அரசியல் வரலாற்றில் அனைவருக்கும் நன்கு தெரிந்திருக்கும். அது விஜய்க்கு எப்படி தெரியாமல் இருக்கிறது? மேலும் விஜய் தரப்பைச் சேர்ந்தவர்கள் ஒரு சிலர் செங்கோட்டையன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார், செங்கோட்டையன் ஏற்கனவே OPS டிடிவி தினகரனோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார், அவர் பார்த்துக் கொள்வார் என்று கூறுவார்கள். செங்கோட்டையனை எங்களால் நம்ப முடியாது. ஏற்கனவே அதிமுகவில் இருக்கும் பொழுதே எங்கள் அனைவரிடமும் கூறுவார், செல்வி ஜெயலலிதாவிடம் நாம் இப்படி பேசலாம், அதை அப்படி மாற்றலாம் என்று. ஆனால் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் வந்தவுடன் கை கட்டி வாய்ப்பத்தி அமைதியாகி விடுவார், எதுவுமே பேச மாட்டார். நாங்கள் தான் விரக்தியில் அவரை பார்த்து கொண்டிருப்போம். அப்படித்தான் செங்கோட்டையனும் வெளியில் கூறுவார், நான் ஓபிஎஸோடு பேசுகிறேன், டிடிவி தினகரனோடு பேசுகிறேன், கூட்டணிக்கு கொண்டு வந்து விடுவேன், அதை செய்வேன் இதை செய்வேன் என்று. ஆனால் விஜயிடம் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இல்லையா? விஜய் காணொலியின் வாயிலாக கூட இதை பார்த்திருக்கலாம். விஜய் தான் எங்களோடு வந்து பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டுமே தவிர நாங்கள் அவரோடு பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் விஜய் தான் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும், முதலமைச்சராக வேண்டும் என நினைக்கின்றார். எங்களுக்கு அது போன்ற நிர்பந்தம் இல்லை. எங்களுக்கான செல்வாக்கு இன்றளவும் தென் தமிழகத்தில் டெல்டா மற்றும் தமிழகம் என அனைத்து பகு வட தமிழகம் என அனைத்து பகுதிகளிலும் உள்ளது. எங்களது செல்வாக்கை அவர் பெற வேண்டும் என்றால் அவர்தான் எங்களோடு வர வேண்டும் என கூறியிருந்தார். இது தவெக தரப்பிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் செங்கோட்டையனுக்கு இது கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. செங்கோட்டையன் ஓபிஎஸோடு நெருக்கம் காட்டி வரக்கூடிய சூழ்நிலையில் ஓபிஎஸ்ஸினுடைய ஆதரவாளர் இவ்வாறு பேசியிருப்பது செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய விரக்தியையும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.